நமது வலது கை விரல்கள் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு தெய்வம் குடியிருப்பதா ஐதீகம். இதே போல நமது உடலின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தெய்வம் வசிப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே ஆசமனம், அங்கவந்தனம் ஆகியவை செய்தால் நமது உள்ளமும் உடலும் சுத்தமாகிறது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. உத்ராணியால தீர்த்தத்தை வலது உள்ளங்கையில விட்டுக்கொண்டு கீழ்கண்ட மந்திரத்தை கூறி 3 முறை உட்கொள்ளவும். ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக. இப்போ அங்கவந்தனம் இது ஆண்கள் மட்டும்தான் செய்யணும். கீழே கொடுத்துருக்கிற மாதிரி பகவானோட பெயர்களை சொல்லிக்கிட்டே வலது கை விரல்களால் அந்தந்த அங்கங்களை தொடணும். கட்டை விரலால் வலது கன்னத்தை தொட்டு கேசவா அப்படின்னு சொல்லணும். அடுத்தது மோதிர விரலால் வலது கண்ணை தொட்டு மாதவா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து ஆள்காட்டி விரலால் வலது நாசியை தொட்டு விஷ்ணு அப்படின்னு சொல்லணும். அடுத்தது சுண்டு விரலால் வலது காதை தொட்டு திரிவிக்ரம அப்படின்னு சொல்லணும். அடுத்து கட்டை விரலால் இடது கன்னம் தொட்டு நாராயணா அப்படின்னு சொல்லணும். அடுத்து மோதிர விரலால் இடது கண்ணை தொட்டு கோவிந்தா அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஆள்காட்டி விரலால் இடது நாசியை தொட்டு மதுசூதனா அப்படின்னு சொல்லணும். அடுத்தது சுண்டு விரலால் இடது காதை தொட்டு வாமனா அப்படின்னு சொல்லணும். அடுத்து நடுவிரலால் வலது தோலை தொட்டு ஸ்ரீதரா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து எல்லா விரலாலையும் தொப்புல தொட்டு பத்மநாபா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து நடுவிரலால் இடது தோலை தொட்டு ஹிருஷிகேஷா ஹிருசிகேசு அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து அனைத்து விரலாலும் தலையை தொட்டு தாமோதரா அப்படின்னு சொல்லுங்க. அவ்வளோதான் அது. அடுத்தது கணபதி தியானம். இரண்டு கைகள்லையும் அஷதை எடுத்துக்கோங்க. அஷதை எடுத்துக்கிட்டு 5 முறை நெத்தியில் குட்டிக்கிட்டு கீழ்கண்ட மந்திரத்தை சொல்லுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. அடுத்தது பிராணாயாமம். இது ஆண்கள் மட்டும்தான் செய்யணும். கீழ் வர்ற மந்திரத்தை சொல்லும்போது கட்டை விரலால் வலது நாசியை மூடிக்கிட்டு இடது நாசியின் வழியாக சுவாசத்தை உள்ளிழுக்கணும். பிறகு மோதிர விரலால் இடது நாசியை மூடிக்கிட்டு வலது நாசி வழியாக சுவாசத்தை வெளியிடணும். ஓம் பூ ஓம் புவ ஓகும் சுவ ஓம் மக ஓம் ஜன ஓம் தப ஓகும் சத்யம் ஓம் தஸ்தவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யாயோ ந பிரசோதயாத். ஓமாவோ ஜோதிரச அம்ருதம் பிரஹ்ம பூர்புவஸ்வரே ஸ்வரோம். மந்திரம் சொல்லி முடித்த உடனே வலது காதை தொடவும்.
இப்போ சங்கல்பம். வலது கையில் அட்சதையை எடுத்துக்கிட்டு கையை மூடிக்கிட்டு இடது கையோட சேர்த்து வலது தொடை மேலே வச்சு கீழ்கண்ட மந்திரங்களை சொல்லி அச்சதையை வடக்கே போடணும். மமோபாத்த சமஸ்த துரித ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் கரிஷ்ய மானஸ்ய கர்மண நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. இப்போ சகல தேவதா வந்தனம், எல்லா தேவதைக்கும் வணக்கம் சொல்றது. ஆப்ரஹ்மலோகாத் ஆசேஷாத் ஆலோகா லோகபர்வதாத் ஏ வசந்தி த்விஜா தேவா தேப்யோ நித்யம் நமோ நம. தீப மந்திரம். இப்போ விளக்கு ஏற்றலாம். விளக்கை ஏற்றி தீபத்தை பார்த்தபடி இந்த மந்திரத்தை சொல்லி புஷ்ப அட்சதை சமர்ப்பிக்கவும். தீபஜோதி வரம் பிரம்ம தீபஜோதிர் ஜனார்த்தன தீபோ ஹரது மே பாபம் தீப ஜோதிர் நமோஸ்துயே. தீபஜோதி பரம் பிரம்ம தீபஜோதிர் ஜனார்த்தன தீபோ ஹரது மே பாபம் தீபஜோதிர் நமோஸ்துதே.
தீபஜோதி பரம் பிரம்ம தீபஜோதிர் ஜனார்த்தன தீபோஹரது மே பாபம் தீபஜோதிர் நமோஸ்துதே. இப்போ ஆசன பூஜை. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம் அமர்ற ஆசன பலகையை சுத்தப்படுத்துறதுக்காக இந்த மந்திரத்தை சொல்லி தீர்த்தத்தை அது மேலே பிரயோகித்து அது மேலே உட்காந்துக்கலாம். அப்போ சொல்கிற மந்திரம்: பிருத்வி திவயா திருதா லோகா தேவி த்வம் விஷ்ணுனா திருதா த்வம் ச தாரய மாம் தேவி பவித்ரம் குரு ச ஆசனம். அடுத்தது கண்டா பூஜை. அதாவது மணிக்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூஜை செய்கிற இடத்துல தேவதைகளின் வரவுக்காக கீழ்கண்ட மந்திரங்களை கூறி மணி அடிக்கவும். ஆகமார்த்தம் தூ தேவானாம் கமனார்த்தம் தூ ரஷ்யாசாம் கண்டாரவம் கரோம் யாதவ் தேவதாஸ்வான லாஞ்சனம்.